வணக்கம். உலகத்துல நதியே இல்லாத ஒரு நாடு எந்த நாடு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. பொதுவா பொது அறிவு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே கேட்கக்கூடிய ஒரு விஷயம் தான். எந்த ஏதாவது ஒரு எக்ஸாமுக்கு போனீங்க அப்படின்னா பொதுவாக அந்த பொது அறிவு அப்படிங்கிற வினா இருக்கும். அதற்கான பதிலை நம்ம வந்து தேடி கண்டுபிடிச்சு எழுத வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்ப இந்த மாதிரியான ஒரு கேள்வி கேட்கிறப்ப நமக்கே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அதாவது ஒரு நாட்டுல ஆறே இல்லையா, அப்ப தண்ணிக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. தண்ணிக்கு வழி இல்லை அப்படின்னா அங்க எங்க எந்த பயிர்களையுமே முளைக்காதே, அப்ப அதை வச்சு என்ன பண்ண முடியும்? அப்ப நீர் இல்லை அப்படின்னா இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அப்படி நீருக்கு ஆதாரமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஆறு. அதாவது நீரை வந்து என்னோட இருப்பிடத்துக்கே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு முக்கிய காரணியா ஆறும் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்ப கிணறு கிணறு நிறைய லாரிகள்லாம் தண்ணி கொண்டு வந்து கொண்டு வர்றாங்க. தண்ணி கேனு, தண்ணி பாட்டில் அப்படிங்கிற மாதிரிலாம் அது தனியா இருந்தா கூட ஆறு என்பது நம்ம எப்படி சொல்றது இருப்பிடத்திற்கே கொண்டு வரக்கூடிய ஒரு ஒரு ஆதாரமா இருக்கு. இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா ஆறு எங்க இருக்கோ அங்கதான் நாகரிகமே தோன்றுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆறு எங்கேயாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல போய் மக்கள் குடியேறுவாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தண்ணிக்கு ரொம்ப தூரம் அலைய தேவையில்லை, தண்ணி நமக்கே கிடைக்கும், விவசாயம் பண்றதுக்கு தண்ணி தேவை. இப்படி நீரின்றி அமையாது உலகினில் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி நீர் இல்லாம இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது அப்படிங்கிறப்ப இந்த நீர் வந்து நீருக்கு முக்கிய காரணியா இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு. இந்த ஆறை நோக்கி தான் என்ன பண்ணும், ஆறை சுத்தி தான் மக்கள் எல்லாமே குடியேற்றங்கள் நிகழும். அப்பதான் நதிக்கரை நாகரிகம் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரி நதிய ஓரங்களில் இருக்கக்கூடிய நாகரிகங்கள் நிறைய இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்படி இருக்கிற சமயத்துல நாடு அப்படின்னு இருந்தா ஒரு ஆறு கண்டிப்பா இருந்தாகணும். அப்படி இல்லாம இருக்கு அப்படின்னா அது எந்த ஊர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த நாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா சவுதி அரேபியா தான். அங்க வந்துட்டு ஆஹ் ஆறே இல்லை. அப்ப அவங்க என்னடா பண்றாங்க தண்ணிக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் ஒண்ணு, அப்புறம் ஆழமான கிணறுகள் ரெண்டு. இதன் மூலமா தான் இவங்க தண்ணீர் தேவையை பூர்த்தி பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு உண்மையான விஷயமா இருக்கு. அங்க வந்து நிறைய பெட்ரோல் கிணறுகள் தான் நிறைய இருக்கு, தண்ணி கிணறுகள் வந்து கம்மியா தான் இருக்கு. அங்க வந்து தண்ணி வந்து மிக உன்னதமான ஒரு பொருளா பார்க்கப்படுது, மிக விலை உயர்ந்ததா பார்க்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். இந்த தண்ணிக்காக ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா அவங்க நிறைய செலவுகள் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மொத்த உள்நாட்டு உற்பத்தியில ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து தண்ணிக்காக மட்டுமே செலவு பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆறு இல்லாத காரணத்தினால். ஆனா நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்கமான ஆறுகள் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆஹ் இந்தியாவில் கங்கை அந்த மாதிரியான வற்றாத நதிகள்லாம் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்படி ஆறுகள் நமக்கு கிடைச்சது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு தான் சொல்லணும். இதை வந்து யார் உணர்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறே இல்லாத அந்த சவுதி அரேபியா மக்கள் மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை உணர்வாங்க. அப்பா நமக்கு நம்மகிட்ட எந்த ஆறுமே இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தான் இது கவலையா இருக்கும். இருக்கிற நம்மளுக்கு இது தெரியாது. இல்லாம இருக்கிறப்ப தான் அதோட அருமை புரியும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இந்த பொது அறிவுக்கான ஒரு விடை இதுதான். ஆறே இல்லாத நாடு எது? Saudi Arabia. இதைத்தான் இந்த வீடியோல நம்ம சொல்ல வந்தோம், சொல்லி முடிச்சாச்சு. இந்த காணொலி பத்திர உங்க கருத்துனா அதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு வச்சுங்களேன், மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.